இந்த நேற்று வரை நிகழ்ச்சிக்கு முக்கியமாக மூன்றாம் முத்திரை அப்படின்னு நாம் ஒரு பேர் வச்சுருக்கிறோம். பொதுவாக நம்ம நேற்று வரையும் தான் போடுவோம். இதில் ஏன் ஸ்பெஷலாக மூன்றாம் முத்திரைன்னு போட்டிருக்கிறோன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் எல்லாமே மூன்றாம் முத்திரைக்கு நேராக நடத்தக்கூடிய சம்பவங்களாக இருக்குது. அதில் முதலாவது சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த செய்தியை கூட கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் இது ஒரு உங்களுக்கு செய்தியாக வந்திருக்கும். என்ன அப்படின்னா, ஜனங்கள் கொத்து கொத்தாக டனலில் போய், அதாவது சுரங்கப்பாதைகளில் போய் பதுங்க தொடங்கி இருக்கிறார்கள் சீனாவில். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய ஹீட் வேவ், அதாவது மிகப்பெரிய அளவில் உஷ்ணம், சூடு அவர்களுக்கு அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. இவங்க இதில் டனலில் போய் பதுங்கி கொள்வதற்கும் சூடு வருவதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் பல காரணங்களுக்காக வேதத்தில் உள்ள காரியங்களை ஆராயும் போது மூன்று இடங்களிலே முக்கியமாக ஓசியாவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலும், வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களிலும், 2ஆம் அதிகாரம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலும் மிக முக்கியமாக ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. அதாவது கடைசி காலத்தில் ஜனங்கள் மலைகளுக்கு அடியிலையும் கண்மலைகளுக்கு அடியிலையும் போய் பதுங்கிக் கொள்வார்கள் என்று சொல்லி. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஆறாவது முத்திரை உடைக்கப்படுகிற காலத்தில் சூரியன் மிகவும் கருத்து போகும், சந்திரன் ரத்தமாக மாறும், நட்சத்திரங்கள் பூமிக்கு மேல் வந்து விழும், வானம் சுருட்டப்பட்ட புஸ்தகத்தை போல விலகும். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும்போது இதெல்லாம் எதுக்கான ஒரு சின்ன அறிகுறி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், குளோபல் வார்மிங்குரியது. இதை பற்றி நம்ம நிறைய செய்திகள் கொடுத்துருக்குறோம். அதில் இந்த மாதிரி மலைகளுக்கு அடியில் போய் பதுங்கி கொள்வார்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். இப்போ ஜனங்கள் முதல் முதலாக, இன்னும் ஆறாவது முத்திரை வரல, இப்போ ஜனங்கள் அதற்கான ஒரு ஆயத்தத்தை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். எங்கே போனால் இந்த சூடு குறையும் அப்படிங்கிறத இப்போ ஜனங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அறிவு வர தொடங்கி இருக்கிறது. ஸோ ஜனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சூடு அதிகரிக்க அதிகரிக்க டனல்ஸில் போய் பதுங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இந்த சூடு இன்க்ரீஸ். 2 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்துக்கு நேராக இப்பொழுது போய் கொண்டிருக்கிறது பூமி. அதாவது வானம் வெந்து உருகி பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும்னு இருக்கு. அதற்கான ஆயத்த பணிக்கு நேராக பூமி போயிட்டு இருக்கு. குளோபல் வார்மிங் இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். இப்போ அதற்கான சில காரியங்கள் எல்லாம் கண்கூடாக தெரிய ஆரம்பித்திருக்கிறது. கையளவு மேகம் அல்ல, வெளிப்படையாக. இப்போ அதனுடைய ஒரு ஆரம்ப கட்டமாக மிகப்பெரிய அளவில் இந்த சூடு உஷ்ணம் அதிகரிக்க அதிகரிக்க வறட்சி மிகப்பெரிய அளவிலே போய் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு வறட்சி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஐரோப்பா நாடுகளில் வரலாறு காணாத அளவுக்கு 90 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு, 100 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு ஆறுகளெல்லாம் வத்தி போக தொடங்கிருச்சு. சைனாவுடைய யாங்ஸி ரிவருடைய துணை நதி வத்தி போக தொடங்கிவிட்டது. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் மிகப்பெரிய வறட்சி உண்டாகுது. இந்த வறட்சி எங்கே போய் முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சத்தில் போய் முடியும். ஏன்னு சொன்னால், இப்போவே இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெய்ஸ் என்று சொல்லக்கூடியதான பயிர் வகைகள் எல்லாம் இப்பொழுது விளையல் இல்லை, எல்லாமே கருகி போக தொடங்கிருச்சு. இப்போ உணவு பஞ்சம் அடுத்து அதிகரிக்க தொடங்குது. ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும், ஒரு பணத்துக்கு 3 படி வார்கோதுமை என்றும். வரலாற்றில் பிரெஞ்சு தேசத்தில், அதாவது பிரான்ஸில் கோதுமை கிடையாது. ஜெர்மனியில் ரேஷன் மெத்தட் வந்திருக்குது. ஏன் அமெரிக்காவில் இப்படி ஒரு நிலைமை? இதையும் தாண்டி நம்மளால் இது வரைக்கும் கேட்டாத ஒரு விஷயம், இங்கிலாந்து தேசத்தில் ஒருத்தருக்கு 3 லிட்டர் தண்ணி தான் என்று ரேஷன் மெத்தடில் கொடுக்க தொடங்கியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இங்கிலாந்து தேசத்தில் தண்ணி என்பது 24 மணி நேரம் இலவசமாக வரும், குடி தண்ணீர் குழாயில் வரும். அப்படிப்பட்டதான நிலைமையில் இருந்த இங்கிலாந்து ஒரு 20 வருஷத்துக்குள்ளாக இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்குது. இது பஞ்சத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கிறது. மிகப்பெரியதான பஞ்சம் உலகளாவே வரப்போகுது. இது முதலாவது. இதோடு கூட சேர்த்து இன்னொரு மிக முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டையும் நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க அந்த டாக்குமெண்ட்டை பார்க்கலாம். இது என்ன டாக்குமெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சம் 2022 என்று சொல்லி ஐநா சபை வெளியிட்ட டாக்குமெண்ட். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவில், ஆப்பிரிக்காவில், ஸ்பெயினில், இன்னும் பல நாடுகளில் வறட்சி எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு மோசமாக போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத புள்ளி விவரத்தோட தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ மூன்றாவது முத்திரையினுடைய காலம், அதாவது இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, கொள்ளை நோய்களை பற்றினதான பேச்சுக்கள் குறைந்து கொண்டே வந்து வறட்சியும் பஞ்சமும் அடுத்த பேச்சாக வர தொடங்கி இருக்கிறது எல்லா பக்கத்திலும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகளாவிய மீடியாக்கள் இப்போ எதை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பஞ்சத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பைபிள் சொல்றது மூன்றாவது முத்திரை பஞ்சத்துக்குரியதாக இருக்கிறது என்று சொல்லி, அதில் உணவு பஞ்சம் ஒரு புறம், தண்ணீர் பஞ்சம் ஒரு புறம். ஏற்கனவே யூப்ரட்டிஸ் நதி வத்தி போக தொடங்கிருச்சு, தேம்ஸ் நதி வத்தி போக தொடங்கிருச்சு. இப்போ எல்லாம் வத்தி போனாலும் கூட இந்த உலகளாவிய பஞ்சம் ஆரம்பிச்சிருச்சுன்றதுக்கு இந்த ரிப்போர்ட் ஒரு காரணம். ஏதாவது ஒரு கண்டத்தில் மாத்திரம் இல்லை, அமெரிக்காவிலும் பஞ்சம் இருக்கிறது, ஆப்பிரிக்காவில் சோமாலியா, எத்தியோப்பியா, இவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா 22 மில்லியன் மக்கள், அதாவது கிட்டத்தட்ட 2,20,00,000 மக்கள் உணவில்லாமல் போக போகிறாங்களாம். அவங்களுக்கு முழுமையான ஆகாரம் இல்லையாமா. இன்னொரு ரிப்போர்ட் இருக்கு, பல நாடுகளில் 3 வேளை ஆகாரம் என்பது இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ரிப்போர்ட் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட பார்க்கலாம். ஐநாவுடைய மிக முக்கியமான ரிப்போர்ட் இது. மூன்றாவது முத்திரைக்கான ஒரு அலாரத்தை நமக்கு சொல்லுகிறது. வாங்க நம்ம கடைசி விஷயத்தை பார்க்க போகிறோம். இது எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு? இதுவும் அந்த மூன்றாவது முத்திரைக்கான ஒரு சம்பந்தமான ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹூவே நிறுவனத்தினுடைய CEO ரென் சாங்கி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு மெயில் ஒன்று அவர் அமைச்சிருக்கிறார். அந்த மெயில் வந்து அவருடைய கம்பெனியில் இருக்கக்கூடியதான ஆஃபீஸர்ஸ் ப்ளஸ் ஒர்க்கர்ஸ் இவங்களுக்கு தான் அனுப்பியிருக்கிறார். ஆனால் அது பர்சனலாக அனுப்பின மெயில் லீக் ஆயிடுச்சு. எதை பற்றி அமைச்சிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த 3 முதல் 5 வருஷங்கள் பூமியினுடைய கடுமையான காலம். அதாவது இது வரைக்கும் ஹிஸ்டரியிலேயே நீங்கள் பார்க்காத அளவுக்கு நீங்கள் ஒரு ப்ரெசஷனை பார்க்க போகிறீங்க, மிகப்பெரிய பஞ்சத்தை இல்லாமைய குறைவுகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது நான் உங்களுக்கு இப்பயே வெளிப்படையாக சொல்கிறேன்னு சொல்லி அவர்களுக்கு சொல்லப்பட்ட மெயில். இதுதான் இப்போது ஹாட் டாப்பிக்காக இருக்கிறது. உலகளாவிய மிகப்பெரிய அளவில் பல பிரபல நிறுவனங்கள் 40% ஊழியர்கள் இல்லாமல் இயங்கி கொண்டிருக்கிறது. இப்போ கூகுள்லேயே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, ஒன்று ஒழுங்காக வேலை செய்யுங்க, இல்லைன்னா நீங்கள் வேலையை விட்டு போகலாம் அப்படின்னு. இந்த மாதிரிலாம் கூகுளில் அதிரடி உத்தரவுகள்லாம் போடப்பட்டதே கிடையாது. இப்போ போடப்பட்டிருக்கிறது. பல நிறுவனங்களில் வேலையை விட்டு ஜனங்கள் தூக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். பல நிறுவனங்களில் தூக்கப்பட்ட அந்த இடத்திற்கு ஆட்கள் நியமிக்காமல் இருக்கிற ஜனங்களை வைத்துக்கொண்டு, இருக்கிற அந்த குறைஞ்ச ஒர்க்கர்ஸை வச்சுக்கொண்டு ஒர்க் பண்ணுறாங்க. நியூ அப்பாயின்மெண்ட்ஸ் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், பெரும் அளவில் இப்பொழுது ஒரு பஞ்சம் அல்லது ஒரு மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி உலகளாவே வரப்போகுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வழியாக ஒரு செய்தியை நான் கேள்விப்பட்டேன். அதை நான் சொல்லிவிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், உலகத்தில் நம்பர் 1 நிறுவனமாக இருக்கக்கூடிய ஒரு கார் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு CEO தன்னுடைய எல்லா விதமான ஷேர்ஸையும் விற்றுவிட்டு அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு செட்டில் ஆகிறார். ஆனால் இன்றைக்கி அந்த கார் பல ப்ராஃபிட்டபிள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டபோது, இன்னும் 5 வருடத்துக்கு மேலாக மிக மோசமான கண்டிஷனில் வரும், இப்போவே ஷேர்ஸ் எல்லாம் வித்துறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். எதுக்கு நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மூன்றாவது முத்திரைக்கு நேராக உலகம் போகிறது. அதில் உள்ள ஒரு சிலர் அதற்கு தங்களை காத்துக்கொள்வதற்கு ஆயத்தப்படுகிறார்கள். உங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. தேவ ஜனங்களை எல்லா சூழ்நிலையிலும் தேவன் பாதுகாத்துக் கொள்வார். நான் இப்பொழுது குறித்து சொல்வதற்கு காரணம், பஞ்சம் வரப்போது பயப்படுங்க அப்படிங்கிறதுக்கு இல்லை. ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இப்போ நாங்களும் அதான் சொல்றோம், கலங்காதபடிக்கு பயப்படாதீங்க, எச்சரிக்கையா இருங்க. எதுக்கு எச்சரிக்கையா இருங்க? இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமயமாக இருக்கிறது. இதெல்லாம் நம்ம ஆண்டவர் சொன்ன அடையாளங்கள் அப்படியே அடுத்தடுத்து வருது. மத்தேயு 24 கொள்ளை நோய் பஞ்சங்கள்னு சொன்னாரு. இப்போ கொள்ளை நோய் போயிருக்கு, பஞ்சங்கள் வருது. வெளிப்படுத்தல் 6 ரெண்டாம் முத்திரையை தாண்டி மூன்றாவது முத்திரைக்கு நேராக போயிட்டு இருக்கிறோம். யார் என்ன சொன்னாலும் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமானது ஆயத்தம். சபை தேவனை சந்திப்பதற்கு ஆயத்தப்படணும். இந்த பஞ்சத்தை இப்போ கொள்ளை நோயிலிருந்து உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது, பஞ்சத்திலிருந்து யாரும் மாற்றி அமைக்க முடியாது. இனி அடுத்த 10 வருஷம், அடுத்த டெக்கேட் மோசமாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு 1920களில். அப்போ தான் ரெண்டாம் உலக யுத்தத்துக்கான விதை போடப்பட்டது. இப்போது மூன்றாம் உலக யுத்தத்திற்கான விதை போடப்படுகிறது. யுத்தங்கள் செய்தி தனியாக இருக்குது, நான்காவது முத்திரையை பற்றி. இன்றைக்கி நாம் அந்த மூன்றாவது முத்திரையை பற்றி மட்டும்தான் சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வாரம் நடக்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ நம்முடைய ஆண்டவருடைய வருகை வெகு தூரத்தில் இல்லை. நம்முடைய வேலை ஆயத்தப்படுவது மாத்திரமே. ஆயத்தப்படுவோம், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் வருகை தாமதிக்குமானால் உங்களை சந்திக்கிறோம். God bless you.